கடலூர் மாவட்டத்தில் நெய்வேலியில் அமைந்திருக்கும் கதிர்காம வேலவனின் ஆலயத்தை இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். முருகனை, கடம்பனை, வேலனை நாம் வணங்கினால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். முருகன் என்றால் அழகு, இளமை, வீரம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். ஆலயத்து நுழைவாயிலில் வள்ளி தெய்வயானையுடன் கையில் வடிவேலும் கொண்ட வள்ளலாக முருகப்பெருமான் அருள்மிகு கதிர்காம வேலவன் என்ற நாமத்தோடு நம்மை வரவேற்கின்றான். வேலுண்டு வினையில்லை என்று இந்த ஆலயத்தில் வேல் தரிசனம் நமக்கு கிடைக்கின்றது. மயில் வாகனன் என்று போற்றப்படுபவன் முருகப்பெருமான். தன்னுடைய ஆணவத்தை அடக்கி முருகனுக்கு பணி செய்யும் பொருட்டு சூரபதுமனே மயிலாக இருக்கின்றான். இங்கே மூத்த பிள்ளையாரின் தரிசனம். மூஷிக வாகனனாக அருகம்புல் மாலை அணிந்து கொண்டு வேழ முகத்தோடு நமக்கு காட்சியளிக்கின்றார். பிள்ளையாரை வணங்கினால் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் யாவும் தகர்ந்து போகும். குளக்கரை ஆகட்டும், ஆற்றங்கரை ஆகட்டும், மஞ்சளிலும் சாணத்திலும் எந்த இடத்திலும் நாம் அழைத்தால் ஓடி வந்து அருளும் எளிமையான தெய்வம்தான் இந்த முழுமுதற் கடவுள். இந்த தெய்வத்தை வணங்கி இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கும் நீலியாக, சூலினியாக, சாமுண்டியாக எழுந்தருளியிருக்கும் துர்கா தேவியை நாம் தரிசனம் செய்கின்றோம். துன்பத்தை துடைப்பாள் துர்காதேவி, ஆணவத்தை அழிப்பாள் துர்காதேவி. நம்முடைய மனத்தில் இருக்கும் மகிஷனை, அசுரத்தனங்களை அழித்து நமக்கு அருளாசி செய்பவள் இந்த அம்பிகையானவள். இவள் நின்ற கோலத்தில் நீல ஆடை தரித்து புஷ்ப மாலையை அணிந்து கொண்டு நமக்காக மங்களம் தரும் நாயகியாக காட்சி தருகின்றாள். இந்த அம்பிகையை வணங்கினால் நவ கிரக தோஷங்களும் நம்மை விட்டு நீங்கிவிடும். இந்த ஆலயத்தில் இருக்கும் துளசி தேவியை வணங்கி இங்கே வீற்றிருக்கும் சிறிய திருவடியாம் அனுமனை நாம் தரிசனம் செய்கின்றோம். அஞ்சனை மைந்தனாக, ராம தூதனாக என்றென்றும் ராமநாமத்தின் முக்கியத்துவத்தை உலகெங்கும் சொல்லிக் கொண்டிருக்கும் அந்த அற்புத பக்தனை நாம் வணங்குகின்றோம். அஞ்சனை மைந்தா போற்றி, அஞ்சினை வென்றாய் போற்றி, அல்லலை போக்கி காக்கும் அனுமனே போற்றி போற்றி என்று இவரை வணங்கினால் நிச்சயமாக ராம தரிசனம் கிட்டும். இந்த ஆலயத்து அனுமன் சன்னதியிலேயே நின்ற கோலத்தில் இருக்கும் சக்கரவர்த்தி திருமகனாம் ராமச்சந்திர மூர்த்தியை நாம் தரிசனம் செய்கின்றோம். தன்னோடு ஜானகி தேவியையும் இளவலாம் லக்ஷ்மண ஆழ்வாரோடு நமக்கு அற்புதமாக காட்சியளிக்கின்றார். கோதண்டம் ஏந்திய பட்டாபிஷேக ராமராக இவரை நாம் வணங்குகின்றோம். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றே தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டு எழுத்தினால் தாரக மந்திரமாம் ராம மந்திரம் நமக்கு வாழ்க்கையில் முக்தியை அளிக்கும். தாயிற் சிறந்ததோர் கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று நமக்கு தாய் தந்தையின் மரியாதையையும் பக்தியையும் உணர்த்தியவர் ஸ்ரீராமர். அந்த சக்கரவர்த்தியை தரிசித்த நாம் இந்த ஆலயத்து தல விருட்சத்தை வணங்கி இங்கே இருக்கும் விநாயகப் பெருமானையும் அவரோடு இருக்கும் நாகர்களையும் நாம் வணங்கலாம். இன்றும் பல பக்தர்களும் கோயில்களில் இருக்கும் விருட்சங்களை வலம் வந்து நாகர் வழிபாடு செய்து வருகின்றார்கள். இப்படி செய்தால் நமக்கு தூய்மையான பிராணவாயு கிடைக்கும் என்பது அறிவியலோடு சேர்ந்த ஒரு உண்மை. இதனால் நம்முடைய உடலில் பல மாற்றங்களும் இருக்கும் என்பதை பலரும் தங்கள் அனுபவத்தால் சொல்கிறார்கள். இந்த ஆலயத்தில் இருக்கும் ஒவ்வொரு தெய்வங்களும் இங்கு வாழும் நெய்வேலி மக்களுக்கு வரப்பிரசாதிகளாக இருக்கிறார்கள். இயற்கையை போற்றும் விதமாக விருட்சங்களை போற்றும் பழக்கத்தினை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு அளித்தார்கள். இன்றும் இந்த மரத்தினை வலம் வந்து பல பக்தர்களும் பயன்பெற்று வாழ்வாங்கு வாழ்கின்றார்கள். நந்தியம் பெருமானின் தரிசனம். பல பக்தர்களுக்கும் சிவபெருமான் ரிஷபாரூடராகவே காட்சியளிக்கின்றார். நெய்வேலி கதிர்காம வேலவனின் ஆலயத்தில் உமா மகேஸ்வரியோடு கைலாயநாதர் என்ற நாமம் தாங்கி சிவபெருமான் இங்கே அழகாக காட்சி தருகின்றார். பொதுவாக லிங்க திருமேனியாக காட்சியளிக்கும் எம்பெருமான் இங்கே லிங்க மூர்த்தமாகவும் காட்சியளிக்கின்றார். அழகிய திருமேனி கொண்டும் மாதொருபாகன் இங்கே வாழ்கின்றார். நம் பிழைகளை பொறுத்தருளும் கருணை மலையை போற்றி இந்த வாழ்க்கையை இனிமையாக வாழ்வோம். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் அஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே என்று அம்மை அப்பரிடம் சரணாகதி அடைவோம். முருக வழிபாடு மிகவும் சிறப்பானது. வட இந்தியாவில் ஸ்கந்தன், கார்த்திகேயன் என்றெல்லாம் போற்றப்படும் முருகப்பெருமான் தென்னிந்தியாவில் ஊரெங்கிலும் கொண்டாடப்படுகின்றான். அறுபடை வீடும் முருகனுடைய ஆட்சியே. இந்த நெய்வேலியில் கதிர்காம வேலவனின் ஆட்சி.
சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர் புதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பண்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர் புதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பண்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட. மைய நடனம் செய்யும் மயில் வாகனார் கையில் வேலாலனை காக்கவென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா வெண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக நேசக்குறமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக ஈரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனார் சடுதியில் வருக. ரகண பவ சரரரரரர ரிகண பவ சரி ரி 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 விண பவ சரவண வீரா நமோ நம நிபவ சரவண நிர நிர நிரண ரகண பவ சரரரரரர ரிகண பவ சரி ரி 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 விண பவ சரவண வீரா நமோ நம நிபவ சரவண நிர நிர நிரண வசரகண வருக வருக. அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குஷமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தென்னை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சௌவும் உய்யொளி சௌவும் உயிரையும் கிளியும் கிளியும் சௌவும் கிளரொளியையும் நிறை முன் நித்தமும் ஒளிரும் ஷண்முகன்றியும் தனியொளியோவும் குண்டலியான் சிவகுகன்றினம் வருக. ஆறு முகமும் மணிமுடியாரும் நேரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும். ஆறு முகமும் அணிமுடியாரும் நேரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தென்புயத்தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்னமாலையும்.
கதிர்காம வேலவனின் அபிஷேகத்தினை கண்டு ரசித்தோம். சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விளங்கு வள்ளிகாந்தனை கந்தக் கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. முருகனை வணங்கினால் அருணகிரியாரது வாக்கிற்கு இணங்க வாழ்க்கையில் ஒருபோதும் தாழ்வில்லை. கதிர்காம வேலவனை துதித்தால் அவனுடைய தந்தையாம் சைவத்தின் தலைவர் சிவபெருமானின் அருளும் கிட்டும். தாயாம் சாக்தத்தின் நாயகி அம்பிகையின் கருணையும் கிட்டும். கந்தனை கடம்பனை கார்த்திகேயனை நாம் மனமுருகி பிரார்த்தித்தால் வள்ளிக்கு எப்படி விநாயகர் துணை புரிந்தாரோ அதுபோல தெய்வ தரிசனத்திற்கு பிள்ளையார் நமக்கும் குருவாக வருவார். சிங்கார வேலனாக காட்சி தரும் இந்த இளவலை போற்றினால் இவருடைய மாமனாம் திருமாலின் அருளும் உண்டு. திருமால் அருளினால் அவருடைய மார்பில் இருக்கும் செல்வ வளம் தரும் லக்ஷ்மியின் அருளும் உண்டு. முருகப்பெருமானின் நயனங்கள் சந்திர சூரியன், அவருடைய நெற்றிக்கண் அக்னி தேவன். இப்படி முருகன் என்ற ஒரு தெய்வத்தை நாம் துதித்தோம் என்றால் எல்லா தெய்வங்களின் அனுக்கிரகங்களும் நமக்கு கிடைக்கும் என்பது சர்வ நிச்சயம். கந்தர் அனுபூதியில் ஆடும் பரிவேல் அணிசேவலன என்று வரிகள் துவங்கும். அதுபோல இங்கே வேலை கொண்டு வெற்றி கொடி கொண்டு மயிலோடும் சேவலோடும் முருகன் நமக்கு காட்சி தருகின்றான். ஞானசக்தி, இச்சா சக்தி, கிரியா சக்தி என்ற மூன்று சக்திகளை உணர்த்தும் மேலான தத்துவம்தான் இந்த முருக வழிபாடு.
வள்ளியோடும் தெய்வ யானையோடும் நடுவே அலங்கார கோலத்தோடு ராஜனாக காட்சி தரும் கதிர்காம வேலனை நாம் துதித்தோம் என்றால் வாழ்க்கையில் எந்நாளும் இன்பமே. சின்ன குழந்தை சேவடி போற்றி, எனைத்தடு தாட்கொள என்றனதுள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி, தேவர்கள் சேனாபதியே போற்றி, குரமகள் மணமகிழ் கோவே போற்றி, திறமிகு திவ்ய தேகா போற்றி, இடும்பாயுதனே இடும்பா போற்றி, கடம்பா போற்றி, கந்தா போற்றி, வெற்றி புனையும் வேலே போற்றி, உயர்கிரி கனக சபைக்கோர் அரசே மயில் நடமிடுவோய் மலரடிச் சரணம் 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 சரவண பவவோம் சரணம் சரணம் சண்முகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.